வணக்கம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆன்மீக சம்மந்தப்பட்ட கேள்வி அல்லது பூஜை அறை குறிப்புகள் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை நீங்கள் எந்த வீடியோ பார்த்தாலும் அதில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு திடீர்னு பண தேவையாக இருக்குது அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வீட்டில் பண்ணீங்க அப்படின்னா அவசர தேவைக்கு ஏதாவது நல்ல வழியில் உங்ககிட்ட வந்து பணம் வந்து சேருங்க. இது அனுபவ உண்மையிலே சொல்கிறேன். அதுக்காக லட்சக்கணக்கில் வரும், கோடி கணக்கில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏமாற்ற விரும்பலை. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்குது, அது நல்ல வழியில், அதாவது ஒரு நல்ல செலவுக்காக தேவைப்படுது அப்படின்னா கடவுள் கண்டிப்பாக ஒரு நல்ல வழியில் உங்களுக்கு பணத்தை கொடுப்பாருங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒன்றுமே இல்லை, உங்கள் வீட்டில் ஈசானிய மூலைங்க, அதாவது வடகிழக்கு பகுதி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதில் வந்து நான் சொல்கிற இந்த பொருளை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க, வேற எதுவுமே கிடையாது. இதை செய்கிறதன் மூலமாகவும் அந்த வீட்டுக்கு ஏதாவது நல்ல வழியில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டில் வீண் செலவுகளாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த வீண் செலவுகள் வந்து கம்மியாகி அந்த வீட்டுக்கு பண வரவு வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணுறதன் மூலமாக ஃபஸ்ட்டு ஒரு சின்ன பவுலில் வந்து, அதாவது கண்ணாடி பவுலில் வந்து கல்லுப்பு எடுத்து வச்சுக்கோங்க. கல்லுப்பு மட்டும்தான் எடுக்கணும். அது வந்து ஒரு சில பரிகாரத்துக்கு வந்து கல்லுப்பு வந்து ஓப்பன் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அது எதுக்காக, நெகட்டிவ் எனர்ஜியை வந்து அப்சர்வ் பண்ணிடும் அப்படிங்கிறதுனால நம்ம அப்படி சொல்லுவோம். இது வந்து நம்ம பாசிட்டிவ் எனர்ஜிக்காக, அதாவது நம்ம வீட்டில் பண வரவுக்காக இதை செய்யறதுக்காக.
இதை ஓப்பன் பண்ணி வைக்கக்கூடாதுங்க. அந்த கல்லுப்பு போட்டு வச்ச அந்த பவுலை க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும், அதை பார்த்துக்கோங்க. கண்ணாடி கிளாஸ் இல்லாதவங்க மண்ணகல் எடுத்துக்கோங்க.
பெரிய விளக்கா மண்ணகல் மாதிரி கொஞ்சம் பெரிய இதாக ரவுண்டாக இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அது ஃபுல்லாக வந்து கல்லுப்பு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் சின்னதாக இருந்தால் கூட ஓகே. அது ஃபுல்லாக எடுத்துட்டு, ஆனால் இதை வந்து க்ளோஸ் பண்ணி தாங்க வைக்கணும். கண்ணாடி பவுலாக இருந்தாலும் சரி இதுனாலும் சரி மூடி தான் நீங்கள் வைக்கணும், ஓப்பன் பண்ணி வச்சிடாதீங்க. வடகிழக்கு பகுதி தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற அந்த முக்கு இருக்குல்ல, அதுதான் வடகிழக்கு பகுதி, அதுதான் ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிற இடம், அந்த வீட்டுக்கு பண வரவுக்கு உண்டான இடம் அதுதான். அதை வந்து எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லுவேன். கனமான பொருள், அப்புறம் ஷூ வைக்கிற ஸ்டாண்டு, பீரோல், கட்டில், இந்த மாதிரிலாம் அதில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இந்த கல்லுப்பை வந்து க்ளோஸ் பண்ணி அந்த இடத்துல வச்சுருங்க. இது மட்டும் போதும். இது எப்போல்லாம் வைக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை நீங்கள் வைக்கலாம், அல்லது வியாழன் வெள்ளி, இந்த மூணு நாளில் எப்போனாலும் நீங்கள் வைக்கலாங்க. இதை நீங்கள் வச்சுட்டு விட்டுருங்க. வாரத்துக்கு ஒரு தடவை அல்லது பத்து நாளுக்கு ஒரு தடவை மட்டும் நீங்கள் இதை வந்து மாற்றி வச்சுக்கிட்டா போதும். இதை செஞ்சுக்கிட்டே நீங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே உங்களுக்கு ஒரு பண தேவை வருது அப்படின்னா ஒரு நல்ல வழியில் அந்த பணம் வர்றதை நீங்கள் கவனிப்பீங்க. இதை நோட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கண்ணாடி கிளாஸ் எடுத்துக்கோங்க. நான் இதை தான் எங்கள் வீட்டில் பயன்படுத்திகிட்டு இருக்கேன்.
அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குங்க. இதை நீங்கள் செய்கிறதன் மூலமாக அந்த வீட்டில் அந்த வடகிழக்கு பகுதி சொன்னல, ஃபஸ்ட்டு கல்லுப்பு வச்சுருந்தது வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும், ஓப்பன் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அப்புறம் இது வந்து ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து தண்ணி வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் வந்து கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுக்கோங்க. இது ஒரு நாள் விட்டு விட்டு கூட நீங்கள் இதை மாற்றிக்கலாம். இந்த கண்ணாடியில் அந்த உப்பு போட்டு வச்சுருப்போம்ல, அந்த கிளாஸ் தண்ணியை வந்து ஒரு நாள் விட்டு விட்டு கூட நீங்கள் அதை மாற்றி வச்சுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு சொன்ன அந்த உப்பு இது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு மரம் உங்ககிட்ட பக்கத்தில் கண்டிப்பாக ஏதாவது இருக்கும், அங்கே கொண்டுட்டு போய் போட்டுருங்க. அல்லது நீங்கள் ஓடுற தண்ணியில் கூட இதை நீங்கள் சேகரிச்சுட்டு வந்து போய் போட்டுருங்க. இது ரெண்டையுமே நீ கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் ஏதாவது ஒன்று தானே அந்த இடத்துல வைக்க முடியும். உங்களுக்கு ரெண்டில் எது விருப்பமோ அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதனால் இதை செய்கிறது மூலமாக கண்டிப்பாக அந்த வீட்டில் கடன் அப்படிங்கிற பேச்சும் இருக்காது. அந்த வீட்டில் பண தேவை அப்படிங்கும்போது நல்ல வழியில் கண்டிப்பாக வருங்க. நீங்கள் யாருக்கோ பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, ஒரு அஞ்சாந்தேதி நான் தரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருக்கலாம். அல்லது ஸ்கூல் ஃபீஸ் கேட்டால், அல்லது ஏதோ ஒரு கடனுக்காக நீங்கள் வந்து இத்தனாந்தேதி தரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாக்கு கொடுத்துருப்பீங்க. ஆனால் உங்கள் கையில் பணம் இல்லைங்க. ஆனால் இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களுக்கு என்ன மேஜிக் நடக்கும் அப்படின்னா, அந்த அஞ்சாந்தேதி கொடுக்கேன்னு சொல்லியிருப்பீங்களா, அந்த நாலாந்தேதி உங்கள் கையில் பணம் வருங்க. அதுவும் நல்ல வழியில் கண்டிப்பாக வருங்க. இதை நீங்கள் செய்கிறதன் மூலமாக இதை ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் நோட் பண்ணி பாருங்களேன். கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு பணம் ஏதாவது நல்ல வழியில் வரும். உடனே நீங்கள் நினைக்கலாம், நான் எதுவுமே உழைக்காமல் இந்த பரிகாரத்தை செஞ்சு மட்டும் பார்க்குறோம் கிடைக்குமா அப்படின்னா ஒன்றுமே கிடைக்காதுங்க. இதை செய்கிறதன் மூலமாக உழைக்காம யாருமே இந்த மாதிரி வேஸ்ட்டாக ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக உழைப்பாங்க. உழைச்சிட்டு அதுக்கேற்ற ஊதியம் அவங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம், அல்லது அதுக்கு மீறிய வீண் செலவுகள் வந்து ஏதாவது கடன் ஆகிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி நம்ம கஷ்டம் தீராதா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணி பார்ப்போம். அதுக்காக சும்மாலாம் உட்காந்துட்டு இருக்க மாட்டோம். ரெண்டு பேருமே வீட்டில் உழைப்பாங்க, அல்லது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஹஸ்பண்ட் வேலைக்கு போவாங்க. பெண்கள் வந்து என்ன பண்ண முடியும்? அவங்க ஏதாவது ஒன்று கடவுளை கும்பிட்டு ஏதாவது பரிகாரம் பண்ணி நம்ம ஹஸ்பண்டோட சம்பாத்தியத்தை கூட்டலாம், அல்லது அந்த ஹஸ்பண்ட்க்கு வந்து அதிக ச பணம் வர்றதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணி பார்ப்போம். இது நிச்சயமாக கை கொடுக்குங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதன் மூலமாக இதை செஞ்சு பாருங்களேன். ஒரு பண தேவை, அதுவும் அவசர பண தேவை எனக்கு இருக்குது, இத்தனை நாளுக்குள்ளே எனக்கு வர வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வடகிழக்கு பகுதியில் வச்சுட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கவனிப்பீங்க, உங்களுக்கு பணம் வந்து ஏதாவது நல்ல வழியில் வர்றதை கண்கூடாக பார்ப்பீங்க.